Instagram ஃபாலோவர்ஸில் நிறைய பேர் வந்து சார் ரிசல்ட்டை தான் காட்டுறீங்க, எப்படி பண்ணுறதுன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நைன்ட்டி செகண்டில் நம்ம பாசிபிள் இல்லை, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இது வந்து ஜாபுக்கானது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல மூணு ஆப்ஷன் இருக்கும். அதாவது வந்து என்ன கேம்பெயின், ஆட் செட்டு, ஆடு, சரிங்களா? அப்படின்னா என்னென்னா ஃபஸ்ட்டு ஆட் என்ன அப்படின்னா நம்ம எம்ப்ளாய், அதாவது வந்து நம்ம கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து கேட்டகரியை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும், எம்ப்ளாய் அப்படிங்கிறது. இது அட்வான்ஸ் லெவல் யூஸ் பண்ணி நம்ம ஆட் ரன் பண்ணுறது, சரிங்களா? இந்தியா, ஸோ இந்தியா ரூல்ஸ் படி இந்தியாவை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ பட்ஜெட்டு, லீட்ஸு, நம்ம லீட்ஸ் தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் லீட்ஸ் கேம்பெயின். ஸோ பட்ஜெட் ஒரு நாளைக்கு வந்து நானூற்றி இருபத்தி நாலு, ஜிஎஸ்டியோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா வரும், சரிங்களா? ஸோ எல்லா டைம்லேயும் ரன் ஆகணும். நான் அடுத்தது என்ன ஆட் செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபார்ம். ஸோ ஃபார்ம்லேருந்து எனக்கு லீடு வேணுங்கிறதுக்காக நான் ஃபார்ம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அடுத்தது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ எப்போ எண்ட் ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம் ஆடில், சரிங்களா? ஸோ என்ன கவனிக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து மேல் கேட்டகரி தான் வேணும். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் குறைஞ்சது இருபத்தேழு வயசாக இருக்கணும். இருபத்தேழுலேருந்து இருபத்தொம்போது முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் நான் வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து டார்கெட் யாருக்கு போகணும் அப்படின்னா graphic design, graphic designer, designer, freelance designer, graphic designs, இதை ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் போகணும் அப்படிங்கிறத நான் செட் பண்ணியிருக்கேன். தென் அடுத்தது வந்து ஆட் எப்படி ஷோ ஆகணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இந்த சைடில் நான் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்படி தான் ஆட் வந்து ரன் ஆகுது.